கெஃபைரோஃபோபியா அப்படின்னா பாலத்துல போறதுல இருக்க பயம். இந்த மாதிரி எல்லாம் கூட பயம் வருமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா இது எல்லாருக்கும் இருக்க பயம் இல்ல. பெரும்பாலான மக்கள் எந்த பயமும் இல்லாம பாலத்துல நடந்தோ இல்ல வாகனத்திலேயோ போவாங்க. ஆனா உலகத்தோட சில இடத்துல இருக்க பாலம் நிறைய பேரை ரொம்பவே பயமுறுத்தும். அந்த அளவுக்கு அது ஆபத்தான ஒன்னா இருக்கும். அப்படிப்பட்ட ரொம்ப ஆபத்தான பாலங்களை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக்கும் ஷேரும் பண்ணிருங்க. மிலாவ் வயடக்ட் ரொம்ப உயரமான, அதே நேரம் பார்த்த உடனே வித்தியாசமா இருக்கே அப்படின்னு நினைக்க வைக்கிற ஒரு பாலம் தான் பிரான்ஸோட மிலாவ் வயடக்ட். இந்த பாலத்தோட நீளம் இரண்டு புள்ளி நான்கு கிலோமீட்டர். இது அங்க இருக்க ஒரு ஆத்துக்கு மேல இருநூற்றி எழுபது மீட்டர் உயரத்துல அமைஞ்சிருக்கு. இந்த உயரம் ஈஃபில் டவரோட உயரத்தை விட கொஞ்சம் தான் கம்மி. மிலாவ் வயடக்டை பாரிஸ்ல இருந்து பார்சிலோனா வரைக்கும் போற ஏ செவன்டி ஃபைவ் ஹைவேக்கு நடுவுல மலைகள் இருக்க இடத்துல கட்டியிருக்காங்க. இதை கட்டும்போது கட்டுமான வேலையில நிறைய பிரச்சனையும் சவாலும் வந்துச்சாம். அது எல்லாத்தையும் சமாளிச்சுதான் மிலா வயடக்டை இரண்டாயிரத்து நான்குல கட்டி முடிச்சாங்க. இப்போ இது ஒரு ஆச்சரியமான கட்டுமானமாவும் உலகத்திலேயே அதிக உயரமான பாலத்துல ஒன்னாவும் சொல்லப்படுது. சிலர் இத ரொம்ப அழகான பாலம் அப்படின்னு சொல்றாங்க. குவாண்டின்ஸ்கி பிரிட்ஜ் முழுசா கட்டி முடிக்காத இல்லைன்னா ரொம்ப ரொம்ப பழைய சேதமடைஞ்ச பாலம் மாதிரி இருக்க இதுதான் ரஷ்யாவில் இருக்க குவாண்டின்ஸ்கி பிரிட்ஜ். இதோட நீளம் என்னமோ வெறும் ஐநூற்றி எழுபது மீட்டர் தான். ஆனா இதுல போறவங்க அதிக பயத்தோட ரொம்ப பொறுமையா தான் போறாங்க. ஏன்னா குவாண்டின்ஸ்கி பிரிட்ஜோட அகலம் வெறும் இரண்டு மீட்டர் தான். அதனால இது ஆபத்தான பாலங்கள் அப்படின்னு சொல்லும்போது அதுல முக்கியமான இடத்தை பிடிக்குது. அதுக்கு இன்னொரு காரணம், இதுல தடுப்பு சுவர் இல்ல. அகலமும் கம்மிங்கிறதால அதுல இருந்து தவறி கீழே இருக்க ஆத்துல விழ நிறையவே வாய்ப்பு இருக்கு. இந்த குறிப்பிட்ட பாலமும் கீழே இருக்க விட்டிமாரும் அமைஞ்சிருக்க இடம் சைபீரியா. அதனால அங்க அதிக குளிரும் பாலத்துல வலுவழுப்பும் கூட இருக்கும். குவாண்டின்ஸ்கி பாலத்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டுல கட்டுனாங்க. ஆனா அதை முழுசா முடிக்கல. அப்புறமா அதுல பராமரிப்பு வேலையும் செஞ்சதில்ல. அதனாலதான் அது ஆபத்தான பாலம். ஆனாலும் அதை இப்பவும் சிலர் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க.
Royal Gorge Bridge. அமெரிக்காவோட ரொம்ப உயரமான சஸ்பென்ஷன் பிரிட்ஜ் அப்படிங்கிற இடத்தை பிடிச்சிருக்க சாகசத்தை எதிர்பார்க்கிற நிறைய மக்கள் வந்து போற ஒரு பாலம் தான் ராயல் கார்ஜ் பிரிட்ஜ். கொலராடோவில் இருக்க இந்த பாலத்தை நாட்டோட ரொம்ப ஆபத்தான பாலமாகவும் சொல்றாங்க. ராயல் கார்ஜ் பிரிட்ஜ் அர்கான்சஸ் ஆத்துக்கு மேல தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஐந்து அடி உயரத்துல போகுது. இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு வரைக்கும் இது உலகத்தோட ரொம்ப உயரமான பாலமாகவும் இருந்தது. இதோட நீளம் முன்னூற்றி எண்பத்தி நான்கு மீட்டர் இல்லைன்னா ஆயிரத்தி இருநூற்றி அறுபது அடி. இந்த பாலத்து மேல நின்னு சுத்தி இருக்க ராயல் கார்ஜ் பள்ளத்தாக்கையும் கீழே போற ஆத்தோட அழகையும் ரசிக்கலாம். ஆனா என்ன, உயரத்தை பார்த்து பயப்படுறவங்க அங்க இருக்க அழக பெருசா ரசிக்க முடியாது. ராயல் கார்ஜ் பாலத்தை இரண்டு மெயின் கேபிளை வச்சு தான் கட்டியிருக்காங்க. அது நல்லா வலிமையா தான் இருக்கு. ஆனாலும் சில நேரம் அது காத்துல ஆடி அதுல நிக்கிறவங்களை பயமுறுத்துது. இந்த பாலத்துக்கு நிறைய சுற்றுலா பயணிகள் வர்றதால இப்போ அங்க பக்கத்திலேயே ஜூ, சில சாகச விளையாட்டுன்னு வேற வசதிகளும் இருக்கு. Gap bridge China. சீனாவில் இருக்க இந்த பாலத்தை கேப் பிரிட்ஜ், பூபு ஜிங்ஷின், ஸ்டார்லிங் ஸ்டெப்ஸ் இப்படி நிறைய பேர்ல சொல்றாங்க. இது ரொம்பவே ஆபத்தான பாலம். இதுல தடுப்பு சுவர் இல்லாம இருக்கிறது மட்டும் இல்லாம பாலத்தோட நடக்கிற பகுதியும் நிறைய இடைவெளியோட தான் இருக்கு. இதுல நடக்கணும் அப்படின்னா முதுகுல சேஃப்டி கேபிள மாட்டிக்கிட்டு தான் நடக்க முடியும். இல்லைன்னா கொஞ்சம் தவறுனா கூட ஐநூறு அடி ஆழத்துல கீழே விழ வேண்டியதுதான். சில மாதங்களுக்கு முன்னாடி கூட இந்த மாதிரி பயங்கரமான பாலத்துல ஒரு பதினோரு வயது சிறுமி நடந்து போகும்போது சேஃப்டி கேபிள் கலண்டு சிறுமி கீழே விழுந்து விபத்து ஏற்பட்டிருக்கு. இதுல அந்த சிறுமிக்கு ரொம்ப மோசமான காயம் ஏற்பட்டுச்சாம். ஆனாலுமே அங்க நிறைய பேர் வந்து போய்கிட்டு தான் இருக்காங்க. Titlis Cliff Walk. பெரிய பெரிய பாறைக்கு நடுவுல இருக்க டிட்லிஸ் கிளிஃப் வாக்ல நடந்து போகும்போது ரொம்ப அழகான காட்சிகளை பார்க்கலாம். ஆனா அது அழகான இடமா இருக்க அதே அளவுக்கு ஆபத்தான இடமாவும் இருக்கதால அதுல தைரியமானவங்க மட்டும்தான் நடந்து போக முடியும். இந்த சின்ன பாலம் கடல் மட்டத்திலிருந்து சுமார் பத்தாயிரம் அடி உயரத்துல பனி சூழ்ந்த மலைகளுக்கு நடுவுல இருக்கு. இதோட நீளம் நூறு மீட்டர், அகலம் வெறும் ஒரு மீட்டர். டிட்லிஸ் கிளிஃப் வாக் கம்பி வலைய வச்சு உருவாக்குன ஒரு மலையிலிருந்து இன்னொரு மலைக்கு போற தொங்கு பாலம். இது காத்து வீசும்போது ஆடவும் செய்யும், அங்க பனியும் பொழியும். இந்த டிட்லிஸ் பாலத்துல போறதுல இருக்க இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இந்த பாலத்துல நடக்கணும் அப்படின்னா முதல்ல சுவிட்சர்லாந்தோட டிட்லிஸ் மலை மேல சிரமப்பட்டு ஏறணும். ஏன்னா அதோட உச்சியில தான் இந்த பாலம் ஆரம்பிக்குது. அதனால சாகச விரும்பிகளுக்கு இந்த இடம் சொர்க்கம் மாதிரி தெரியும்.
சிடு ரிவர் பிரிட்ஜ் சீனாவில் இருக்க ரொம்ப பயங்கரமான அழகும் ஆபத்தும் ஒன்னா சேர்ந்த தனித்துவமான ஒரு பாலம் தான் சிடு ரிவர் பிரிட்ஜ். இது சிடு ஆத்துக்கு மேல நானூற்று தொண்ணூற்று ஆறு மீட்டர் இல்ல ஆயிரத்து அறுநூறு அடி உயரத்துல இரண்டு மலைகளை இணைக்கிற மாதிரி இருக்கு. இதோட நீளம் ஏறத்தாழ நான்காயிரம் அடி இல்லைன்னா ஆயிரத்தி இருநூற்று இருபத்தி இரண்டு மீட்டர். இந்த நீளமான பாலம் மலை மேல இருக்க இரண்டு பெரிய தூண் அமைப்பிலிருந்து வர்ற இரண்டு பெரிய மெட்டல் கேபிள்ல தொங்கிக்கிட்டு இருக்கு. அந்த கேபிளை ஒரு மலையிலிருந்து இன்னொரு மலைக்கு இழுக்க ராக்கெட்டை எல்லாம் பயன்படுத்தினாங்களாம். இந்த பாலத்தை அதிகமான இரும்பை வச்சு நல்லா அகலமாவும் வலிமையாவும் கட்டியிருக்காங்க. அதனால இதுல பெரிய பெரிய கனமான வாகனம் கூட சாதாரண ரோட்ல போற மாதிரி போகலாம். ஆனா டிரைவர் பாலத்திலிருந்து கீழே எட்டி பார்த்தாதான் அது ரொம்ப பயங்கரமான திகில் அனுபவத்தை கொடுக்கும். கேரிக் ஏரிட் ரோப் பிரிட்ஜ் அயர்லாந்தோட வடக்கு பகுதியில் இருக்க ரொம்ப பயங்கரமான பாலம் தான் இது. இந்த பாலம் கேரிக்கரிடா அப்படிங்கிற சின்ன தீவை மெயின்லேண்டோட இணைக்குது. அங்க இந்த கேரிக் ஏரிட் ரோப் பிரிட்ஜ் கரடு முரடான பாறைகளுக்கு மேல எட்நூறு அடி உயரத்துல இருக்கு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகள்ல கட்டுன இந்த தொங்கு பாலத்துல அப்போ அது ஒரே ஒரு கயிறை வச்சு உருவாக்குன படிக்கட்டோட கைப்பிடி மாதிரி இருந்த பாலமா தான் இருந்துச்சாம். அப்புறமா தான் அது கூட இன்னொரு கயிறையும் சேர்த்து அதை மத்த பாலம் மாதிரி மாத்துனாங்களாம். இப்போ இந்த பாலம் ஒரு சில பாதுகாப்பு வசதியோட இருந்தாலும் அது காத்துல ஆடும். அதுவும் இல்லாம இது அதிக உயரத்துல இருக்கதால அதுல நடந்து போகும்போது கிடைக்கிற அனுபவம் ரொம்ப பயங்கரமா தான் இருக்குமா. கன்ஃபெடரேஷன் பிரிட்ஜ் பனிக்கு மேல கட்டுன பாலம் அப்படிங்கிறத நினைச்சு பார்க்கும் போதே பயங்கரமா இருக்கும். அதனாலதான் கன்ஃபெடரேஷன் பிரிட்ஜுக்கு இந்த வீடியோல இடம் கிடைச்சது. கனடாவில் இருக்க கன்ஃபெடரேஷன் பிரிட்ஜ் பனியா உறையிற தண்ணிக்கு மேல கட்டுன உலகத்திலேயே நீளமான பயங்கரமான பாலம். இந்த பாலத்தை கட்டும்போது அது தண்ணியோட அசைவை மட்டும் இல்லாம பனியோட குளிரையும் தாங்கணும் அப்படின்னு அதுக்கு ஏத்த மாதிரி ரொம்ப பலமா தான் கட்டியிருக்காங்க. ஆனாலுமே அந்த பாலம் அதிக உயரமாவும் நீளமாவும் தனியா கடல் மேல இருக்கதாலையும் அந்த பாலம் நிறைய பேரை பயமுறுத்துது. குளிர்காலத்துல பனி பொழிஞ்சி பாலத்துல இருக்க சாலை வலுவழுப்பா மாறும். அப்போ அங்க விபத்து நடக்கவும் வாய்ப்பு இருக்கு.
Glass bottom bridge. நிறைய பேர் உலகத்திலேயே ரொம்ப கொடூரமான பாலம்னு சீனாவில் இருக்க இந்த பாலத்தை சொல்றாங்க. இது அதோட பேருக்கு ஏத்த மாதிரி கண்ணாடியை வச்சு உருவாக்குன பாலம். இத ஹுனான் பகுதியில் இருக்க ஒரு மலையோட பக்கவாட்டுல தான் கட்டியிருக்காங்க. இதுதான் உலகத்திலேயே பெரிய கண்ணாடி பாலமா. தரையிலிருந்து இதோட உயரம் முந்நூறு மீட்டர். இந்த உயரத்துல சாதாரணமா நடக்கிறதே கஷ்டம். ஆனா கண்ணாடியை வேற போட்டு விட்டுட்டாங்க. இதுவும் பத்தாதுன்னு அங்கங்க ப்ரொஜெக்டரையும் ஸ்பீக்கரையும் வச்சு கண்ணாடி உடையிற சத்தத்தையும் உடையிற மாதிரி அனிமேஷனையும் வர வச்சு பயமுறுத்துறாங்க. இதனால அந்த பாலத்துல நிறைய பேர் நடந்து போகாம பயத்துல தவழ்ந்து தான் போறாங்க. ஆனா அதே நேரம் அந்த கண்ணாடி பாலத்துல நடக்கும்போது சுத்தி இருக்க அழகான இயற்கை காட்சிகள் கண்ணுக்கும் மனசுக்கும் குளுமையை தரும். டியான்மன் மவுண்டெயின்ல இருக்க இந்த பாலத்தோட உண்மையான பேரு coiling dragon path. Eshima Ohashi bridge. ஜப்பான்ல ரோட்டுக்கு நடுவுல ரோலர் கோஸ்டர் ட்ராக்கை கொண்டு வந்து வச்ச மாதிரி இருக்க இந்த பாலம் தான் இஷிமா ஒஹாஷி பிரிட்ஜ். இது கிட்டத்தட்ட செங்குத்தா ரொம்ப உயரமா இருக்கு. இதுக்கு காரணம் கம்மியான தூரத்துல அதிக உயரத்தை அடைஞ்சதுதான். இந்த இஷிமா ஒஹாஷி பாலம் நகௌமி ஏரிக்கு மேல நீளமா போய் இரண்டு நகரங்களை இணைக்குது. ஆனா இதோட தொடக்கம் தான் மலை மாதிரி ரொம்ப உயரமா சாய்வா இருந்து எல்லாரையும் பயமுறுத்துது. இந்த பாலத்தை கான்கிரீட்டை வச்சு தான் கட்டியிருக்காங்க. இதுல ஏதாவது வாகனத்துல கொஞ்சம் வேகமா ஏறுனா ஏதோ காத்துல பறக்கிற மாதிரியே இருக்குமா. அதனால நிறைய பேர் ஜப்பான்ல இருக்க ரொம்ப கொடூரமான பாலமா இதை தான் சொல்றாங்க. இப்போ நம்ம பார்த்ததுல நீங்க போக நினைக்கிற பாலம் எது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.